ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைக்கான இந்த பதிவிலே இறந்தவர்கள் மீண்டும் வருவார்களா என்பதை பற்றி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை கவனமாகவும் முழுமையாகவும் பாருங்கள். அப்போது தான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நன்றாக புரியும். மகரிபுடைய நேரங்களில் இறந்தவர்கள் ரூஹானியாக வருவார்கள் அல்லது இறந்தவர்கள் 40 நாட்கள் பின்பு திரும்ப வருவார்கள் என்று நாம் சமூக மக்களின் மத்தியில் இன்று அளவும் இதை பற்றி அதிகமான அறியாமை உள்ளது. இறந்தவர்கள் மீண்டும் வருவார்கள் என்று சில ஊர்களில் இறந்தவர்களுக்கு உணவு எல்லாம் சமைத்து வைப்பார்கள். சாப்பிட அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த அளவிற்கு மக்கள் மத்தியில் மூட நம்பிக்கை உள்ளது. இவ்வளவு மூட நம்பிக்கைகள் உருவாக காரணம் நம்முடைய மக்கள் மார்க்கத்தை அணுகும் முறைதான் காரணம். இன்றும் பலருக்கு மார்க்க கல்வி என்றாலே ஆலிம்கள் மட்டும்தான் படிக்க வேண்டும் என்று உள்ளார்கள். ஆனால் இவர்கள் அதை விட்டும் தள்ளி உள்ளார்கள். அதனாலேயோ பெரும்பாலான மக்கள் இஸ்லாத்தை கற்றுக்கொள்ளாமல் பெயரளவில் மட்டும் முஸ்லிமாக இன்றைய வரை நம்மில் பெரும்பாலானவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் தான் மார்க்கத்தில் இல்லாததை யாரேனும் கூறினால் கூட நமக்கு அது உண்மையா பொய்யா என்று கூட தெரியாமல் பின்பற்றுகிறோம், பிறருக்கும் அதை கூறுகிறோம். இதுதான் காரணமாக தான் மக்கள் மத்தியில் அதிகமான அறியாமை மூட நம்பிக்கை தோன்றுகிறன. மௌத்தானவர்களால் மீண்டும் வர முடியுமா என்று சுருக்கமாக பார்ப்போம். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் இறந்துவிட்டால் அவர் தங்குமிடம் அவருக்கு காலையிலும் மாலையிலும் எடுத்து காட்டப்படும். அவர் சொர்க்கவாசியாக இருந்தால் சொர்க்கத்தில் இருப்பதாகவும் நரகவாசியாக இருந்தால் நரகத்தில் இருப்பதாகவும் எடுத்து காட்டப்படும். மேலும் அல்லாஹ் மறுமை நாளில் உன்னை எழுப்புகிற வரை இதுவே கபூர் உன்னுடைய தங்குமிடம் என்றும் கூறப்படும். நூல் புகாரி 1379. நல்ல உயிராக இருந்தாலும் சரி, கெட்ட உயிராக இருந்தாலும் சரி, கியாமத் நாள் வரை கபூரிலேயே இருக்கும். இதில் விதிவிலக்கு யாருக்கும் கிடையாது. கபூரில் ஒரு மனிதனை வைத்த பின்பு என்ன நடக்கும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதை பாருங்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறந்தவர் அடக்கம் செய்யப்பட்டதும் கருத்த நிறமும் நீல நிற கண்களும் கொண்ட முன்கர் நக்கீர் என்கிற இரு மலக்குகள் அவரிடம் வருவார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து இந்த மனிதரை பற்றி நீ என்ன கருதியிருக்கின்றாய் என்று கேட்பார்கள். அவர் அல்லாஹ்வின் தூதராகவும் அவனது அடியாராகவும் இருக்கின்றார். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனது அடியாராகவும் தூதருமாவார்கள் என்று உறுதியாக நான் நம்புகிறேன் என்று அந்த மனிதர் கூறுவார். உலகில் வாழும்போதே இவ்வாறு நீ நம்பியிருந்தாய் என்பதை நாங்கள் அறிவோம் என்று அம்மலக்குகள் கூறுவார்கள். பின்னர் அவரது மண்ணறை விசாலமாக்கப்பட்டு ஒளிமயமாக்கப்படும். பின்னர் அவரை நோக்கி உறங்குவீராக என்று கூறப்படும். இறந்த மனிதன் நயவஞ்சகனாக இருந்தால் அவனிடம் இக்கேள்வியை கேட்கும் போது அவன் இந்த முகம்மதை பற்றி மனிதர்கள் பலவற்றை பேசிக் கொண்டிருந்ததை கேட்டிருக்கின்றேன், மற்றபடி இவரை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது என்று கூறுவான். அதற்கு அவ்வானவர்கள் நீ இப்படித்தான் உலகிலும் கூறிக்கொண்டிருந்தாய் என்பதை நாங்கள் அறிவோம் என்று கூறுவார்கள். அதன் பின்னர் பூமியை நோக்கி இவனை நெருங்குவாயாக என்று கூறப்படும். அவனது விலா எலும்புகள் நெருங்குமளவுக்கு பூமி அவனை நெருங்க ஆரம்பிக்கும். இறைவன் அவனது இடத்திலிருந்து அவனை எழுப்பும் நாள் வரை வேதனை செய்யப்பட்டு கொண்டே இருப்பான். நூல் திர்மிதி 991. நல்ல மையத்தாக இருந்தால் கியாமத் நாள் வரை உறங்கும். கெட்ட மையத்தாக இருந்தால் கியாமத் நாள் வரை கபூரிலேயே வேதனை செய்யப்படும். கெட்ட மையத்தாக இருந்தால் கியாமத் நாள் வரை கபூரிலேயே வேதனை செய்யப்படும். இதற்கு இடையில் யாரையும் அல்லாஹ் உலகிற்கு திரும்பி அனுப்ப மாட்டான். ஒரு வாதத்திற்கு இறந்தவர்கள் மீண்டும் வருவார்கள் என்று வைத்துக்கொள்வோம். ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, கபூர் வாழ்க்கை எப்படி, கபூர் வேதனை விட்டு எப்படி பாதுகாப்பு தேடுவது, கபூர் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று அனைத்து விஷயங்களையும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறி சென்றுள்ளார்கள். அப்படி இருக்க ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்தவர்கள் மீண்டும் வருவார்கள் என்று கூறவில்லை? அப்படி இறந்தவர்கள் வந்தால் என்ன செய்ய வேண்டும் என்று ஏன் கூறவில்லை? எவ்வளோ சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் காலத்திலேயே மௌத்தாகியுள்ளார்கள். அவர்கள் யாரும் ஏன் மீண்டும் வரவில்லை?
ஏன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாகி ஏன் 40 நாட்கள் பிறகு வீட்டிற்கு வரவில்லை? அவர்களின் மனைவிமார்களின் கனவில் வரவில்லை அல்லது சஹாபாக்கள் கனவில் வரவில்லை? இறந்தவர்கள் மீண்டும் வருவார்கள் என்று அல் குரானிலும் இல்லை, சஹீஹான ஹதீஸ் ஏன் பலகீனமான ஹதீஸ்களில் கூட கிடையாது. சஹாபாக்கள், தாபீன்கள், தாபா தாபீன்கள் வாழும் காலத்தில் கூட இதை பற்றி எந்த செய்தியுமே கிடையாது. 4 மதஹபாக்களில் கூட இதை பற்றி எந்த செய்தியும் கிடையாது. இது போன்று அறியாமை எல்லாம் பின்னால் வந்தவர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. இறந்தவர்கள் 40 நாட்களில் மீண்டும் வருவார்கள், வந்து சாப்பிடுவார்கள், அவர்களுக்கு பாத்தியா ஓத வேண்டும், நெருங்கிய உறவினர்கள் கனவில் வருவார்கள் என்று எல்லாம் தாங்களின் சுய லாபத்திற்கு சிலரால் உருவாக்கப்பட்டு இவைகள் எல்லாமே. அவர்களில் ஒருவனுக்கு மரணம் வரும்போது அவன், என் இறைவனே, என்னை திரும்ப உலகிற்கு திருப்பி அனுப்புவாயாக என்று கூறுவான். நான் விட்டு வந்ததில் நல்ல காரியங்களை செய்வதற்காக என்றும் கூறுவான். அவ்வாற்றிலை அவன் கூறுவது வெறும் வார்த்தை என்றே வேறில்லை. அவர்கள் எழுப்பப்படும் நாள் வரையும் அவர்கள் முன்னே ஒரு திரை இருக்கின்றது. மரணித்தவர்கள் மீண்டும் வருவார்கள் என்று ஒருவன் நம்பினால் அவன் அல்லாஹ்வின் வார்த்தைகளையும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தைகளையும் மறுக்கக்கூடியவனாவான். மார்க்கத்தை சஹீஹான ஆதாரங்களுடன் அணுகி நல்ல மார்க்க அறிஞர்களிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் இது போன்று அறியாமைகளை விட்டு நம்மை பாதுகாக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.